வைதீஸ்வரன் கோயில் எல்லாருக்கும் தெரியும் ஆட்சி உச்சம் பெற்ற தளம் அந்த தளத்திலே அங்காரகன் தவம் செய்து தன்னுடைய தொண்டுனை செய்வதற்காக இறைவனிடத்திலே வரம்பெற்ற தலம் நம்ம நேராக போய் அங்காரகணம் மட்டும் கும்பிட அங்கே அங்க இருக்கிற சாமியை கும்பணும் வைத்தீஸ்வரன் வைத்தியநாதனுடைய திருமேனிய பார்த்து நாம கும்பணும் நவுக்கரசர் பனுமான் ஆறாம் திருமுறையில் ஒரு அற்புதமான திருத்தாண்டகம் பாடியிருக்கிறார் அந்த திருத்தாண்டகத்தை பாடி திரு வைத்தீஸ்வரன் கோயில் உள்ளிருக்கு வேலூர் என்று சொல்லப்படும் அற்புதமான தரம் புல்லு பறவை இருக்குன்னா வேதம் புல் இருக்கு வேலூர் வேல்னா முருகப்பெருமான் ஆட்சி செய்யக்கூடிய இடம் இந்த மூன்று சிறப்புகளையும் பெற்ற இடம் இந்த புள்ளிருக்கு வேலூர் ஜடாய்வுக்கு மோச்சம் கொடுத்த இடம் அது புள்ளிருக்கு வேலூர் இந்த வேதங்கள் எல்லாம் இறைவனை வழிபாடு செய்த இடம் புள்ளிருக்கு வேலு முருகப்பெருமான் வழிபாடு செய்து வேல் பெற்ற இடம் இந்த புள்ளிருக்கு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்கணும் பாடினாதான் இது பாடல் தெரியாம பாடினா ஏதோ சும்மா பாட்டு போனா பாரு என்னவோ என்னோ தலையெடுத்து நாங்களும் உட்காந்து கேட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடாது இப்போ இந்த பெருமை வாய்ந்த தலத்தை நவுக்கரசர் பெருமான் பாடுகிறார் எப்படி பாடியிருப்ப நாம போய் பாடினா எப்படி பாடியிருப்போம் தெரியாது தெரியாதுதான் அவரை பார்த்து நாம காப்பி எடுப்போம்